இராணுவ முகாம்கள் தொடர்பாக, அது மட்டும் இல்லாமல் யாழ் மாவட்டத்துக்கு அபிவிருத்திக்காக வழங்கப்பட்ட நிதி தொடர்பாக, அது மட்டும் இல்லாமல் தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. முக்கியமான விடயம், யாழ் நகரம் முழுக்க குப்பைகள் நிறைந்து காணப்படுது, துர்நாற்றங்கள் வீசுது. வணக்க மக்களை, நான் VIGITHARAN. இந்த என்ன பார்க்க போறோம்னு சொன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். நேற்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுன் அவர்களுக்கு வந்து இலங்கை பாராளுமன்றத்துல பேச தடையா, ஏகப்பட்ட ஊடகங்கள்ல இதுதான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. எனக்கு என்னுடைய நண்பர் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு வந்து சில நபர்கள் போட்ட வீடியோக்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிச்சயமாக அந்த வீடியோக்களை நான் பார்த்தேன். அவங்க வந்து ஏகப்பட்ட சந்தேகங்களை எழுப்புறாங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுன் அவர்களுக்கு பாராளுமன்றத்துல ஏன் பேசுறதுக்கு தடை விதிக்கப்பட்டது? நாங்களும் அது சம்பந்தமாக ஆலோசித்து சில தகவலை எடுத்ததன் அடிப்படையில் இந்த வீடியோ பதிவு செய்கிறோம். தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. நேற்று நானும் அந்த வீடியோ பார்த்தேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுன் அவர்கள் வந்து சபாநாயகரை நோக்கி முப்பது செகண்ட், அதாவது முப்பது வினாடிகள் வந்து எனக்கு பாராளுமன்றத்தில் பேசுறதுக்கு அனுமதி தாங்கன்னு சொல்லி சபாநாயகரை நோக்கி வந்து சில கருத்துக்களை ரெண்டு பேருமே கருத்து பரிமாற்றி கொண்டாங்க. அதை அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்த நிச்சயமாக அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நேற்று நடந்த பாராளுமன்ற கூட்டம் நடக்கிறதுக்கு முதல் யாழ்ப்பாணத்தில் நடந்த டிசிசி கூட்டத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுன் அவர்கள் வந்து ஏகப்பட்ட விடயத்தை வந்து அங்கே எழுப்பியிருந்தாங்க. தமிழர்கள் சார்ந்த பிரச்சனைகள் தொடர்பாக, இராணுவ முகாம்கள் தொடர்பாக, அது மட்டும் இல்லாமல் யாழ் மாவட்டத்துக்கு அபிவிருத்திக்காக வழங்கப்பட்ட நிதி தொடர்பாக, அது மட்டும் இல்லாமல் தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. முக்கியமான விடயம், யாழ் நகரம் முழுக்க குப்பைகள் நிறைந்து காணப்படுது, துர்நாற்றங்கள் வீசுது, போக முடியாமல் இருக்குன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு ரெண்டிங்கா இப்ப இருக்கு. இந்த குற்றச்சாட்டை வைக்கும் பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கும் நகரசபை பிரதேச சபை தவிசாளர்களுக்கு இடையே வந்து மிகப்பெரிய ஒரு மோதல் காணப்பட்டது. அவங்க எல்லாருக்கும் தெரியும். அதன் பிற்பாடு இந்த கூட்டம், அதாவது இலங்கை பாராளுமன்ற கூட்டத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு வந்து அந்த விடயம் தொடர்பாக எதுவும் பேசிடுவாரோ என்று தடை விதிக்கப்பட்டதான்னு சொன்னா அதுவும் ஒரு என்ன சொல்ற கேள்விக்குறியாக இருக்குது. தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு சந்தேகத்தின் ஒரு ஊகத்தின் அடிப்படையில் ஒரு கருத்தை உங்களுக்கு முன் வைக்கிறோம். எல்லாருக்கும் தெரியும், பாராளுமன்ற முகநூல் நேரலை பார்த்துருந்தீங்கன்னு சொன்னா கட்டாயம் உங்களுக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னா தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. இன்றைக்கு இலங்கை பாராளுமன்ற முகநூல் ஒளிபரப்புல வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் காணப்பட்டது. ஏன்னு சொன்னா ஆரம்பத்திலேருந்தே ஒரு முப்பது நிமிடங்கள் வந்து ஒளிபரப்பு செய்யப்பட்டது. மீண்டும் அது தடை செய்யப்பட்டு மீண்டும் ஒரு முப்பது நிமிடங்கள், ஒரு நாற்பது நிமிடங்கள், ரெண்டு மணித்தியாளம் அப்படித்தான் அந்த ஒளிபரப்பு நே நேற்று பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதுலேயே எங்களுக்கு ஒரு சந்தேகம் எழும்பினது. ஏன்னு சொன்னா சில வேளைகளில் வந்து சில பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய உரையை வந்து ஒளிபரப்பு செய்யக்கூடாது என்று திட்டமிட்டு செய்யப்படுதான்னு சொல்லி அந்த சந்தேகம் எழும்பினது ஆரம்பத்திலிருந்து. தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. அதுவும் ஒரு காரணமாக இருக்கும்னு சொல்லி ஒரு கேள்விக்குறியா வைக்கிறோம்.
இதுகளெல்லாம் பின் காரணமாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் ஒரு சந்தேகத்தின் பேரில் வைக்கிறோம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் பேச அவருக்கு இதெல்லாம் தடையாக இருந்திருக்குமோ, இதெல்லாம் என்ன சொல்றது, இவங்க சில நபர்கள் சொல்ற மாதிரி அவர் வந்து அத்துமீறி இப்படி சபாநாயகர்கிட்ட கேட்டு நேரம் கேட்டு பேச முற்பட்டா சில வேளைகள் அதை வந்து ஒளிபரப்பு செய்யாம தடை செய்யறதுக்கான முயற்சியோ என்று சொல்லி ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனால் அந்த முப்பது வினாடிகள் வந்து அவர் பேசுறதுக்கு அனுமதி கேட்டிருந்தார். அதுக்கு முப்பது வினாடிகள் ஏதோ பேசின மாதிரியும் அதை பார்க்கணும், அதாவது ஆங்கிலத்திலேயோ சிங்களத்திலேயோ அதை பேசியிருந்தாரு. அப்போ அதுவும் அனுமதிக்கப்பட்டிருந்தது. அப்போ நம்ம வந்து எல்லாமே எழுந்த மார்க்கில் வந்து அரசையும் குற்றம் சாட்ட முடியாது. தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற டிசிசி கூட்டத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் வந்து அந்த குப்பை தொடர்பாக விமர்சனம் வைக்கும்போது அதற்கு ஆதரவான ஒரு குரல் கொடுத்தவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள். அதுவும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. நம்ம வந்து ஒரு ஒரு குற்றச்சாட்டை உடனடியாக அரசு மீது வைக்கிறது தவறு. ஏன்னு சொன்னா ஒரு பாராளுமன்ற கூட்டத்துல வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு பேச அனுமதி வழங்கலைன்றதுக்காக அடுத்தடுத்த கூட்டங்கள்ல வழங்கப்படாதுன்னு சொல்லி நம்ம வந்து முடிவெடுக்க முடியாது. ஏன்னு சொன்னா அடுத்தடுத்த கூட்டங்கள் அவருக்கு தடை விதிக்கப்பட்டால் நிச்சயமாக அவருக்கு பேச்சு தடை இருக்குன்னு சொல்லலாம். நம்ம வந்து ஒரு கூட்டத்துல வந்து ஒரு ஷெட்யூல் இருக்கும் பாராளுமன்றத்துல வந்து இன்றைக்கு இவர்கள் இவர்கள்லாம் பேசுவார்கள் சொல்லி. ஏன்னா பாராளுமன்றத்துல அரசு எம்பிக்கள் கூட, உங்களுக்கு தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுவீங்கன்னு நினைக்கிறேன். அரசு எம்பிக்கள் கூட ஏன்னு சொன்னா அவங்க பெரும்பான்மை இருக்கிறதால அவங்க ஆட்சி அமைச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து அவங்களுக்கான ஷெட்யூலாக இருக்கலாம். இன்றைக்கு நாங்கள் வந்து இவர் வந்து அவசரமாக பேசணும்னு சொல்லி கேள்வி எழுப்பினதன் அடிப்படையில் வந்து முப்பது வினாடிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டதா, அதுக்கு பிறகு அது தடை விதிக்கப்பட்டதான்னு எனக்கு தெரியல. ஆனால் அடுத்தடுத்த கூட்டங்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் பேச தடை விதிக்கப்பட்டால் நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக மாறும். நம்ம வந்து எழுந்த மாக்களோ அரசாங்கத்தையும் குற்றம் சொல்றது தவறான விடயம்.